நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
WhatsApp செயலிக்கு கடுமையான போட்டியாளராக டெலிகிராம் இருக்குங்க. டெலிகிராமில் அவ்வப்போது புது புது அம்சங்கள் வழங்கப்பட்டு வருது. இருந்தாலும் இந்த செயலியில் இதுவரைக்கும் வீடியோ காலிங் வசதி வழங்கப்படாமலே இருந்துச்சு. இந்த நிலை விரைவில் மாற இருக்கிறதா ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. டெலிகிராமில் வாய்ஸ் கால் அறிமுகம் செய்யப்பட்டு நான்கு வருஷங்களாயிருச்சு. இந்நிலையில் டெலிகிராமில் வீடியோ கால் அம்சம் இந்த ஆண்டு வழங்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. தற்சமயம் டெலிகிராம் பீட்டா பதிப்பில் வழங்கப்பட்டிருக்கிற வீடியோ கால் அம்சம் செயலியில் செவன் பாயிண்ட் ஜீரோ வெர்ஷனில் வழங்கப்படலாம். உடனடியாக ஆண்ட்ராய்டு செயலியில் இந்த அம்சத்தை இயக்க விரும்பினால் மைக்ரோசாஃப்ட் ஆஃப் சென்டர் மூலம் கனெக்ட் செஞ்சு புதிய ஏபிகே வெர்ஷன் டவுன்லோடு செஞ்சு பயன்படுத்தலாம். தற்போதைய தகவல்களின்படி டெலிகிராமின் வீடியோ காலிங் இன்டர்ஃபேஸ் மற்ற செயலிகளில் உள்ளதை போன்றே காட்சியளிப்பதாக கூறப்படுது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமராக்களை மாற்றுறதுக்கு ஆன் ஸ்கிரீன் பட்டன் வழங்கப்படுது. இதே போல video toggle, mute and close செய்யக்கூறும் பட்டன்களும் ஸ்கிரீனில் காணப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.